Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா நைட்டு வீடியோ போட்டு காலையில் வரீங்க வரானேன்னு பார்க்குறீங்களா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏன்னா நைட்டு சொன்னது வந்து கொஞ்சம் நடக்கலை. ஆனால் இன்னைக்கு அப்சைடு இருக்குது. ஆனால் அந்த நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு அப்சைட் கிடையாது. மேபி வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூறு டு ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது அந்த ரேஞ்சுக்குள்ளார இருக்கும். என்னை கேட்டால் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி நூற்றி பத்து இல்லைன்னா நூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சில் மட்டும்தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு அஞ்சு பைசா மட்டும் தான் ஸ்ட்ராங்காக இருந்தது. நைட் வந்துட்டு இருபது பைசா வந்து ஸ்ட்ராங்காக இருந்தது. அது வந்துட்டு இப்போ வந்து அஞ்சு பைசா மட்டும் தான் ஸ்ட்ராங்காக இருக்குது. இது வந்து மார்க்கெட்டில் வந்துட்டு சேஞ்சஸ் வந்து மார்க்கெட்டில் வந்து நடந்துகிட்டே இருக்குது. அதனால தான் வந்துட்டு இப்போ வந்து நான் வீடியோ பண்ணியிருக்கேன். சில்வரோட ப்ரைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி நாலு அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்தது. அது நூற்றி இருபத்தி மூணு போகலாம், இல்லைன்னா நூற்றி இருபத்தி நாலு அதே ப்ரைஸ் ரேஞ்சிலையும் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போக்கி. இதுதான் இன்னைக்கு கோல்டில் வந்துட்டு ஒரு பெரிய அப் கிடையாது, ஒரு சின்ன அப் தான் இருக்கலாம். இல்லை மேபி அதே ப்ரைஸ் ரேஞ்ச் கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் நமக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, எனக்கு நம்ம இன்னும் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலேயே டைம் இருக்குது. அது வந்துட்டு எந்த எந்த சேஞ்சஸ் வந்து நடக்கலாம். ஆர்பிஐ வந்துட்டு திரும்பி வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பை வந்துட்டு இன்னும் ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா அது வந்துட்டு இன்னும் வந்துட்டு இதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் வந்து எப்படி சொல்கிறது, கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறாமல் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. அது அப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். மேபி இன்றைக்கி ஒரு பத்து இல்லைன்னா பதினஞ்சு ரூபா வரைக்கும் ப்ளஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு நான் நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் சொல்லியிருக்கேன். ஒன்பதாயிரத்தி நூறு டு ஒன்பதாயிரத்தி நூற்றி முப்பது அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படிங்கிறது, மார்க்கெட் வந்து எப்படி போகும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதுதான் வந்துட்டு இன்றைக்கான அப்டேட்டு, சரிங்களா? இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.